Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான வாரம். என்ன வாரம்னு கேட்குறீங்களா? தமிழ் மாதத்தில் தை மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் வாரம். ஸோ இந்த முதல் வாரம் ரொம்பவே அற்புதமாக இருக்கணும் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். அப்படி நினைக்கிறதுக்கேற்ப நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கிரகங்களுடைய அடிப்படையில் தான் நமக்கு தெரியும். ஸோ தையுடைய முதல் வாரம் கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த ஏழு நாளுமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டும் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் சாரி வார ராசி பலன் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும். அதனால் ரிஷபராசி நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற வார பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப தையுடைய முதல் வாரம் நடந்துக்குங்க. ஜனவரி மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் நிற்கிறாரு. அதே போல் திரும்ப மகர ராசிக்கு இதே வாரம் செல்றாரு. செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் தனுசு ராசியில் இருக்கிறாரு. மேஷத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. சுக்கிரன் விருச்சக ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்தில் சனி இருக்கிறாரு. மீனத்தில் ராகு இருக்கிறாரு. கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசியில ஒவ்வொரு கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி மட்டும்தான் கிரகங்கள் வந்து இருக்க போகுது. அதே போல் சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கவனம் வந்து இந்த ஏழு நாள் ரொம்ப தேவை. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலை எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பதாவது இடத்துல இந்த ஏழு நாள் இருக்க போகிறாரு. இந்த காரணத்தினால உங்கள் ராசிக்கு எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவசரமாக ஒரு செயலை செய்யும்போது அது ஆபத்தில் முடியுமா? அது சின்ன செயலாக இருந்தாலும் சரி, பெரிய செயலாக இருந்தாலும் சரி, எந்த செயலும் இந்த ஏழு நாள் அவசரமாக செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிக்கணும். அந்த இரு தடவை யோசித்து நீங்கள் செய்யும் போது தான் பிரச்சனை வராது. யோசிக்காமல் நீங்கள் செய்துட்டிங்கன்னா அதனால் ஆபத்து வந்து உங்களுக்கு தான் வரும். அதனால் கொஞ்சம் இந்த ஏழு நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் தொழில் தொடர்பான வியாபாரத்திலிருந்து தடைகள் வந்து விலகி ஓடும். தொழிலில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இப்போ பண்ணலாம். ஒரு சிலர் தொழிலில் புதுசாக ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்க இப்போ வந்து பண்ணலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நீங்கள் புதுசாக ஏதாவது தொழிலில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் வெற்றியானது கிடைக்கும். தொழில் தொடர்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி உண்டாகும். அதனால் தொழிலில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் இந்த ஏழு நாள் பண்ணணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் நீங்கள் மற்ற விஷயங்களை ஏதாவது செயல்படும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யணும், அது மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி சூரியனுடைய இடத்துல வேற எந்த தொந்தரவும் பெருசாக உங்களுக்கு கிடையாது. சூரியனுடைய நகர்வுகளால் இந்த மாதிரியான பலன்தான் உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாள் கிடைக்க போகுது. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திர பகவானுடைய நகர்வுகள். சந்திர பகவான் உங்களுக்கு சந்திராஷ்டம இடத்த இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே நகர்ந்து சந்திராஷ்டமத்துக்கு செல்றாரு. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மனது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக இருக்கும். ஸோ மனது தெளிவாக இருக்கிறதுனால சுபகாரியங்கள் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த சுபகாரியங்கள் முயற்சி செய்கிறதுல எடுத்த காரியத்தில் வெற்றியானது பெறுவீங்க. ஸோ சுபகாரிய தொடர்பாக ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஏழு நாள் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு உண்டாகும். அதே போல் வேலை இடத்துல நீங்கள் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த ஒரு எச்சரிக்கையும் வந்து உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் இன்பமான ஏதாவது சுப விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் அதில் நன்மை உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வேலையில் மட்டும் அனுசரித்து செல்லணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஏழு நாள் சந்திரனுடைய நகர்வுகளால் நீங்கள் நடந்து கொள்ளணும். சந்திரன் சூரியனுடைய நகர்வுகளை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் பகவானுடைய நகர்வுகள். செவ்வாய் வந்து எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் எதுவாக இருந்தாலும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பெருசாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மன ரீதியாக பாதிப்பாகும். அதனால் மன ரீதியாக பாதிப்பாகாமல் இருக்கிறதுக்கு எதுவாக இருந்தாலும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதிக டென்ஷனாலான் உடல்நலம் தான் கெடும். அதனால் அதிக டென்ஷன் ஆகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எதுவாக இருந்தாலும் இந்த ஏழு நாள் போனால் சரியாகும் அப்படின்ட்டு நம்புங்க. அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த ஏழு நாள் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அனுசரித்து செல்லுங்க. அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. ஸோ செவ்வாய் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
செவ்வாயோடு சேர்ந்து புதனும் எட்டாவது இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால் விளையாட்டு போட்டியில் நீங்கள் ஈடுபடலாமா? குறிப்பாக சதுரங்க விளையாட்டுலலாம் நீங்கள் ஈடுபடலாமா? ஏன்னா அதெல்லாம் நீங்கள் ஈடுபடும் போது அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா. ஒரு பக்கம் செவ்வாயால் உங்களுக்கு டென்ஷன் வர்றதை குறைச்சிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் புதன் இருக்கிறதுனால விளையாட்டில் கலந்துக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. விளையாட்டில் கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கலந்து கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் புதுசாக புதிய தொழில்கள் தொடங்கணும், புதிய தொழில்களில் முதலீடு செய்யணும், இதெல்லாம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் ராசிக்கு தசபுத்திக்கு சரியாக இருக்கா அப்படின்ட்டு ஜோதிடரை பார்த்துட்டு நீங்கள் புதிய முதலீடுகள் தொழிலில் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த பயணங்கள்லாம் சென்று பாருங்க. அந்த பயணங்களால் உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும். மொத்தத்தில் புதன் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு சுபமான விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. புதனை தொடர்ந்து குரு பகவான் பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா செய்து கொள்ள முடியும். அதே போல் ஆடை அணிமணிகள் மட்டும் இல்லாமல் நகையும் இந்த ஏழு நாள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு நகை அந்த மாதிரி வாங்கணும்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த ஏழு நாள் வாங்கலாம். ஸோ வாங்குறதுனால எந்த பிரச்சனையும் வராது. குரு பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால தாராளமாக வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. குருவை தொடர்ந்து சனி பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாபாரம் செய்கிறவங்க முதலீடு மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னாவே நல்ல லாபம் கிடைக்கும். பணவரவு தாராளமாகவே இருக்கும். போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டிங்கனாலும் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். சனி பகவானும் உங்களுக்கு வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்காரு. சனியை தொடர்ந்து ராகு பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஆலயங்களுக்கு சென்று தெய்வீக தரிசனம் செய்யறதா இருந்தால் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து உண்டாகும். இப்போ நீங்கள் பரிகாரம் செய்தால் கூட அதுக்கான பலன் உடனடியாக கிடைக்கும். அதனால் இந்த ஏழு நாள் உங்கள் ராசினர் நீங்கள் பரிகாரம் செய்கிறதா இருந்தால் பரிகாரம் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறமா கேது பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இது வந்து வெளிநாட்டில இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு கொடுக்கும். ஸோ வெளிநாட்டு மூலியமாக ஏதாவது நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்தி உடனே வரும். தொழிலுக்கு கூட எந்த எதிர்ப்புகளும் இருக்காது. இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகி போயிடும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேதுவால் உங்களுக்கு தொழில் ரீதியாக, அதுவும் வெளிநாட்டு தொழில் ரீதியாக அதிர்ஷ்டம் உண்டு.
உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக இந்த டைம் எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். அதனால் கவனமாக இருக்கிறதும் பார்த்துக்குங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு இந்த தையுடைய முதல் வார ராசி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்க இந்த வாரம் நடந்துக்குங்க. இந்த வார பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாம் இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் அவங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்களும் பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.